Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நிறைய பேர் நிறைய விதமான டவுட்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கீங்க எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வந்ததுல இருந்து. சோ அதுல நாங்க தேர்ந்தெடுத்த அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை பத்தின ஒரு வீடியோவா நான் கோவிலே இருந்தாலும் நான் வந்து வந்து போட்டேன், அதை பத்தின ஒரு டவுட் கிளாரிபிகேஷனுக்காக. சோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இன்னும் வெப்சைட்ல சேஞ்ச் பண்ணல. சோ சேஞ்ச் பண்ணாத வரையும் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு, ஓகேங்களா? சோ அதை பத்தி வரி பண்ணிக்காம படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சோ அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ இது எனக்கு முன்னமே தெரியலையே, நான் படிச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி ஒண்ணுமே ஆக போறதில்ல. சோ அதனால அப்பத்திக்கு அப்பத்திக்கு டவுட்டை நான் சொல்ல நீங்க அப்பயே கிளாரிஃபை பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சோ அடுத்து T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முக்கியமா வரக்கூடிய இந்த மூணு டவுட்ஸ் இருக்கு. வேகன்சி எவ்வளவு சார் வரும், வரப்போறது டெக்னிக்கல் எஸ்ஐயா இல்ல தாலுக் எஸ்ஐயா சார், இல்லைன்னா இந்த வருடம் தான் நான் டிகிரியே கம்ப்ளீட் பண்ண போறேன், நான் அப்ளை செய்யலாமா? சோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல ஒரு லக்கியஸ்ட் சர்ப்ரைஸான ஒரு விஷயமும் நமக்கு T N U S R B நேரமோ தெரியல நமக்கு கொடுத்துருக்காங்க. சோ அதையும் என்னன்றது இந்த வீடியோவை பார்த்துலாம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் அதை பத்தின ஒரு நாலேஜே உங்களுக்கு வரும். சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்க இருக்குது எங்க பயிற்சி மையத்துல பாத்தீங்கன்னா வரக்கூடிய மார்ச் இருபதாம் தேதி அடுத்த வாரம் புதன்கிழமை. சோ இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய வகுப்புகள் துவங்க இருக்குது. சோ இந்த டேட்டை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. So T N U S R B S I application போடணும்னு நினைக்கிறவங்க, அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க seven two double zero seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். வேலூர் பிரான்ச்சா இருந்தா, திருச்சி பிரான்ச்சா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற இந்த நம்பருக்கு தொடர்பு படுத்தி அதுக்கான டீடைல்ஸ் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ சைரன் டெஸ்ட் பேட்ச்மே போயிட்டு இருக்கு, ஆல்ரெடி அட்மிஷன் போயிட்டு இருக்கு. அதனுடைய பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரே அமௌண்ட் தான் நீங்க பே பண்ண போறீங்க. நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. சோ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு டெஸ்ட் பேட்ச் இருக்கு. சோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்சுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அட்மிஷன் போயிட்டு இருக்கு சைரன். அதுல ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். சோ ஆன்லைன்லயுமே T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. சோ அதுல விருப்பம் உள்ளவர்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி அதற்கான டீடைல்ஸ் கேட்டுட்டு நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சோ இப்போ நம்ம முதல்ல மூன்று முக்கியமான கேள்விகள். சோ வரக்கூடியது டெக்னிக்கல் எஸ்ஐயா தாலுக் எஸ்ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. ஆக்சுவலா இந்த வருஷம் ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வருதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஒரு மேஜரான ஒரு விஷயம் என்னன்னா, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயையும் so rumour around T N U S R B board finger print எஸ்ஐயையும் technical எஸ்ஐயையும் என்ன பண்ணலாம்னு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சேம் கிளப் பண்ணலாம்னு இருக்காங்க. That means அந்த வேகன்சி ரெண்டுத்தையுமே, ஏன்னா இதனுடைய வேகன்சி ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு, அறுபத்தி சில்லறை அந்த மாதிரி தான் இருக்கு. சோ இதனுடைய வேகன்சி ஒரு நூத்தி சில்லறை இருக்கு. சோ இது ரெண்டு வேகன்சிஸ்க்குமே தனியா நம்ம எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணாம ஒன்னா கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாஸ் வந்து அவங்க வந்து வச்சிருக்காங்க. சோ அதுக்கான ப்ரொபோசல்ஸ் போயிட்டு இருக்கு. சோ மேபி அது சக்சஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா அந்த நோட்டிபிகேஷனையும் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஆனா இப்ப அவங்க வந்து அப்டேட் பண்ணிருக்கிறது வெப்சைட்ல எதற்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாலுக் எஸ்ஐ தான், ஓகேவா? தாலுக் எஸ்ஐ, அதிலே ஏஆர், டிஎஸ்பி, எஸ்எஃப்ஓ, அதுக்கு அடுத்தது அதான் எஸ்எஃப்ஓ ஸ்டேஷன் ஃபயர் ஆபீசர் அது இருக்குல்ல. சோ கூடவே அடெண்டம் நோட்டிபிகேஷனா போன முறை எப்படி எஸ்எஃப்ஓ வந்து அடெண்டம் ஆட் ஆச்சோ புதுசா நோட்டிபிகேஷன்ல, அந்த மாதிரி இந்த முறை அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஆட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆர் தேர். ஏன்னா அதை பத்தின டீடைல்ஸுமே சொல்லியிருந்தாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தின் மூலமா நாங்க நமக்கு கிளாரிஃபை ஆயிருக்கிறது. வெப்சைட்ல இப்போ ஜூன் மாதம் வரவிருக்கக்கூடிய அறிவிப்பா எதை பத்தி சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தாலுக் எஸ்ஐ ஏஆர்டிஎஸ்பி இந்த எஸ்ஐ பத்தின டீடைல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. So one more additional information, இது நமக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகக்கூடிய பட்சத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா வேகன்சிஸ். சோ வேகன்சிஸ் வந்து six hundred to eight hundred வர்றதுக்கான possibilities are there. Last டைமே செவன் ஃபிஃப்டி ஒன் வந்திருந்தது. சோ இந்த முறை நமக்கு டெஃபினட்டா இந்த six hundred to eight hundred ranges already நமக்கு வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சில பேர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இன்டிமேட் இது கொடுத்திருந்தாங்க, இன்டிமேட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வேகன்சிஸ் இவ்வளவு வர்றதுக்கு இந்த வருஷம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னுட்டு. சோ இப்போ இது நடந்துச்சுன்னா, இதுவுமே கூட சேர்ந்துச்சுன்னா அரௌண்ட் அது எயிட் ஹண்ட்ரட் கிட்ட போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த வருஷம். ஓகேவா? இது நமக்கு T N U S R B ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய முதல் சர்ப்ரைஸ். சோ இந்த சர்ப்ரைஸை தொடர்ந்து நம்ம வந்து இந்த ஜூன்ல தான் சார் நான் இந்த வருஷம் தான் சார் டிகிரியே கம்ப்ளீட் பண்ண போறேன், ஆனா எனக்கு எஸ்ஐ ஆகணும்ன்ற ஆசை எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு, நான் டிகிரி முடிச்ச உடனே அதுக்கு தான் பண்ணலாம்னு இருந்தேன், இப்போ என் கனவு நிராசையா போயிடுமா, இந்த வருஷம் டிகிரி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய நான் வந்து அதுக்கு எலிஜிபிள் ஆவனா, அதுக்கு தான் கடவுளா பார்த்து உனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு T N U S R B board மூலமா. சோ போன முறை மே மாசம் நோட்டிபிகேஷன் வந்து ஜூன்ல அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிருச்சு, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. சோ பாதி பேர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொவிஷனல் வர்றதுக்கு டிலே ஆச்சு. கண்டிப்பா அந்த வருஷம் நீ டிகிரி கம்ப்ளீட் பண்றனா குறைஞ்சபட்சம் நீ அப்ளை பண்றதுக்கு உனக்கு என்ன தேவைன்னா ப்ரொவிஷனல் தேவை. ஏன்னா ஒரு கோர்ஸ் கம்ப்ளீஷன் மட்டும் தான் கொடுப்பாங்க. மா கோர்ஸ் கம்ப்ளீஷன் ஒரு சர்டிபிகேட் தருவாங்க. இந்த கோர்ஸ் கம்ப்ளீஷனை வச்சுக்கிட்டு உன்னால ஒரு எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ண முடியுமானா டெஃபினட்டா முடியாது. காரணம் கோர்ஸ் கம்ப்ளீஷன் ஃபெயில் ஆனவனுக்கும் கொடுப்பான், பாஸ் ஆனவனுக்கும் கொடுப்பான். அரியர் வச்சிருக்கணும் வாங்கி தான் வருவான் கோர்ஸ் கம்ப்ளீஷனை, அரியர் இல்லாதவனும் வாங்கிட்டு தான் வருவான். அதனால கோர்ஸ் கம்ப்ளீஷனை வச்சு ஒரு எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்ண முடியுமானா டெஃபினட்டா முடியாது. அப்ப நமக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் தேவை. இந்த ப்ரொவிஷனல் சர்டிபிகேட் டெஃபினட்டா ஒரு டிகிரி முடிச்சவனுக்கு மட்டும் தான் தருவாங்க. போன வருஷம் மேல வெளியிட்டு ஜூன்லயே வந்து நோட்டிபிகேஷன் வந்ததுனால, ஜூன்லயே வந்து அப்ளிகேஷன்ஸ் க்ளோஸ் ஆனதுனால ப்ரொவிஷனலை வச்சு ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியல. Because provisional வரல. சோ ப்ரொவிஷனல் வராததுனால பாதி பேரால அந்த வருஷம் அப்ளை பண்ண முடியாம போச்சு. ஆனா இந்த வருஷம் உனக்கு நோட்டிபிகேஷனே ஜூன்ல தான் வருதுன்னா அப்ளிகேஷன் மேபி ஜூலைல முடியும். அதனால இப்ப ஃபைனல் செமஸ்டர் படிச்சுட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு இதுல ஒரு பேப்பரை கூட அரியர் வைக்காம கிளியர் பண்ணி முடிச்சிடுங்க. உங்களுக்கு முடிச்ச ஒரு மாசத்துல எல்லாம் கண்டிப்பா ரிசல்ட் டிக்ளேர் பண்ணி ப்ரொவிஷனல்ஸ் கொடுத்துருவாங்க அடுத்த டுவெல் டேஸ்ல. ஏன்னா நீங்க அடுத்து ஜாப் ஆஃபருக்காக போகணும், ஜாப் சர்ச்சிங்காக போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா ப்ரொவிஷனலுக்கான பிளான் அவங்க முன்னெடுத்து வைப்பாங்க. சோ எந்த டிகிரினா இருக்கட்டும், ஃபைனல் இயர்ல இருக்கும்போது கண்டிப்பா இது நடக்கும். சோ அதனால வந்து ப்ரொவிஷனல்ஸ் வந்து டெஃபினட்டா கொடுத்துருப்பாங்க. சோ ப்ரொவிஷனலை வாங்கிக்கோங்க, அப்ளை பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த வருஷம் அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வருஷம் டிகிரி முடிக்கிறவங்க கம்பல்சரி என்ன பண்ணலாம், அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அந்த டேட்குள்ள நீங்க ப்ரொவிஷனலுக்கு வாங்கிடுவீங்க.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. நான் ஏற்கனவே அரியர் வச்சிருக்கேன் சார், இப்பதான் அரியர் எழுத போறேன்னா ரிசல்ட் கண்டிப்பா வித்ஹெல்ட்ல தான் போக போகுது. சோ அதனால உனக்கு ஃபைனல் இயர், அதாவது அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு இப்ப கரண்ட்ல அந்த பேப்பர்லாம் எழுதுறாங்க பாரு, அந்த அரியர்ஸ் எல்லாம் நீங்க எழுதி உங்களுக்கு அடுத்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி தான் ரிசல்ட்ஸே கண்டிப்பா வரும். சோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்ன இருக்குன்னா, கடவுள் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க, ஜூன்ல வர்றதுக்குள்ள அடுத்த அகாடமிக் இயர் கண்டிப்பா ஜூலைல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஆகஸ்ட் ஆர் ஜூலைல. சோ கண்டிப்பா அது ஆகஸ்ட்ல ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்ப மேபி ஜூலை ஆர் ஜூன் எண்ட்ல வந்து அடுத்த அகாடமிக் இயருக்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சோ அதுக்குள்ள வந்து உங்களுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்துரும். சோ உங்களுக்குமே ப்ரொவிஷனல் வந்துரும். ஏன்னா இது ஒரு டிலே வந்து ப்ராசஸ் வந்து அரியர் வச்சிருக்கவங்களுக்குமே சொல்றேன், அரியரை முடிஞ்ச அளவுக்கு இந்த செமஸ்டர் கிளியர் பண்ணிடுங்க. எஸ்ஐ ஆகணும்ன்ற கனவு உனக்கு உண்மையா இருந்தா, ஏன்னா அரியர்ஸ் கிளியர் பண்ணாதான் உனக்கு ப்ரொவிஷனல் கிடைக்கும். சோ ப்ரொவிஷனல் இருந்தா மட்டும் தான் உன்னால எஸ்ஐ எக்ஸாம் அப்ளையே பண்ண முடியும். கோர்ஸ் கம்ப்ளீஷன் வச்சு சத்தியமா பண்ண முடியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Because யாரா இருந்தாலும் கோர்ஸ் கம்ப்ளீஷன் கொடுப்பாங்க. சோ கோர்ஸ் கம்ப்ளீஷன் அவங்க ஒரு வேலிட் சர்டிபிகேட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. உங்ககிட்ட ஒன்னு ப்ரொவிஷனல் இருக்கணும், இல்ல டிகிரி சர்டிபிகேட் இருக்கணும். டிகிரி சர்டிபிகேட் வரதுக்குமே ஒன் இயர் ஆயிடும். சோ ப்ரொவிஷனல் மட்டும் தான் ஒன் மந்த் ப்ராசஸ்ல கொடுப்பாங்க. சோ டிகிரி சர்டிபிகேட் வந்துச்சுன்னா ப்ரொவிஷனலுக்கே மதிப்பு கிடையாது. ஆனா ப்ரொவிஷனல் வந்தா அதை வச்சு அப்ளை நீங்க தாராளமா பண்ணலாம். அதனால இந்த வருஷம் டிகிரி முடிச்சவங்களும் எஸ்ஐ எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. அதை பயன்படுத்திக்கணும்னா அரியர் வச்சிருக்கவங்க தயவு செஞ்சு அதை கிளியர் பண்ணி முடிச்சிடுங்க. கடைசி செமஸ்டர் இருக்கவங்க விளையாட்டா இல்லாம இந்த செமஸ்டர் படிச்சு நல்லபடியா கிளியர் பண்ணிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்பு கதவை திறந்திருக்கு. சோ பயன்படுத்திட்டு எஸ்ஐ எக்ஸாம் குள்ள போயிடலாம். ஓகேங்களா? சோ இதை பத்தின டீடைல்ஸ் சொல்லணும்னா வந்து இதுல வேற எதனா டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அந்த டவுட்ஸையும் நாங்க உங்களுக்கு கிளாரிஃபை பண்றோம். Thank you.